Hi guys, I am Sanjai. H I V AIDS நம்பிக்கையும் நலவாழும் சேனல் சார்பாக உங்கள் அன்போடு வர வைக்கிறேன். லாஸ்ட் வீடியோவில் என்னை பார்த்துருப்பீங்க. ஸோ பார்க்காதீங்க, டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். ஸோ அந்த வீடியோவை பார்த்து இன்ஸ்பயர் ஆன ஒரு நண்பரை தான் நம்ம இப்போ Interview எடுக்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Hello Murugavel, welcome to our channel.
Thank you Sanjay.
Okay Murugavel, இந்த சேனல் வந்து பேசணும்னு உங்களுக்கு எப்படி தோணுச்சு?
Sanjay, உங்களுடைய லைஃப் எக்ஸ்பீரியன்ஸ் லாஸ்ட் வீடியோவில் ஷேர் பண்ணியிருந்தீங்க. அது எனக்கு நம்பிக்கையும் மோட்டிவேஷனாக வந்துச்சு. நானும் இருபத்தேழு வருஷமாக ஹெச்ஐவியோட வாழ்ந்துட்டுருக்கேன். நான் என்னோடய லைஃப் குறித்து நான் ஷேர் பண்ணேன்னா மற்றவங்களுக்கு இன்னும் Motivation நம்பிக்கையும் தரும்னு நம்புகிறேன். அதனால தான் ஷேர் பண்ண வந்தேன்.
முருகவேல், உங்களை பற்றி சொல்கிறீங்களா?
ஆ கண்டிப்பாக சஞ்சய். என்னோடய பேர் முருகவேல். நான் வந்து பிறந்ததுலேருந்து HIV Positive. எங்கள் வீட்டில் வந்து நான், அண்ணன், அத்தை. அண்ணன் வந்து நெகட்டிவ் தான், அண்ணன் HIV இல்லை. அம்மா அப்பா என்ன ஆனாங்கன்னா, அம்மா வந்து நான் அஞ்சு மாதம் இருக்கும்போது இறந்துட்டாங்க. அப்பா அதுக்கப்புறம் வெளியூர் போயிட்டார். அவர் எனக்கு ஒரு பத்து வயசு இருக்கும்போது அப்பாவை கூப்பிட்டு வந்தாங்க. அந்த டைமில் கூப்பிட்டு வந்து இதான் அப்பான்னு சொல்லி காமிச்சாங்க. நான் அப்போ வந்து அப்பான்னு அவரை கூப்பிட முடியல. ஏன்னா அந்த டைமில் கூப்பிட்டு வந்தோன்னே கொஞ்சம் பயம் இருந்துச்சு. அப்புறம் அவரும் ஒரு ஒன் இயர் இருந்தார் இருந்து அவர் இறந்துட்டார். இப்போ இது வரைக்கும் நான், அத்தை, அண்ணன் மூணு பேர் தான் இருக்கோம்.
முருகவேல், உங்களோட இந்த முயற்சியும் தைரியத்தையும் பார்க்கும்போது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஸோ நீங்கள் இருபத்தேழு வருஷமாக ஹெச்ஐவியோட வாழ்ந்துட்டுருக்குன்னு சொன்னீங்க. ஸோ HIV உள்ளவர்கள் நீண்ட நாட்கள் ஆரோக்கியமாக வாழ முடியுமா?
கண்டிப்பாக சஞ்சய், நீண்ட நாள் ஆரோக்கியமாக வாழலாம். கரெக்டான டைமுக்கு மாத்திரை சாப்பிட்ணும், சத்தான உணவுகள் சாப்பிட்ணும், மனசை சந்தோஷமாக வச்சுக்கணும். இதை மூணும் ஃபாலோ பண்ணி முப்பது வருஷமாக வா ஆரோக்கியமாக வாழ்கிறவங்களை நான் பார்த்துருக்கேன்.
முருகவேல், உங்களுடைய இந்த பதில் HIV உள்ள நபர்கள் நீண்ட நாள் வாழ முடியாது என்ற தவறான கருத்தை மாற்றும்னு நாங்கள் நம்புகிறோம். முருகல், அடுத்த கேள்வியாக, ஒரு நபரை பார்த்த உடனே HIV உள்ளதா எப்படின்னு சொல்ல முடியுமா?
அப்படி சொல்ல முடியாது சஞ்சய். ஒருத்தரை பார்த்த உடனே அவங்களுக்கு HIV இருக்கா இல்லையான்னு சொல்ல முடியாது. இப்போ நம்மளே இருக்கோம், நம்மளை பார்த்தோன்னே சொல்லிடுவாங்களா HIV இருக்கா இல்லையான்ட்டு? மறுபடியும் பிளட் டெஸ்ட் எடுத்தால் மட்டும்தான் HIV அவங்களுக்கு இருக்குது இல்லைன்னு சொல்ல முடியும். ஒருத்தர் உடல் தோற்றத்தை வச்சு அப்படி சொல்ல முடியாது.
Thank you Murugavel. அடுத்தது பார்த்தீங்கன்னா, இப்போ HIV உள்ள நபர் வந்து தொட்டாலோ உணவு பகிர்ந்துட்டாலோ HIV பரவுன்ற பல கருத்துக்கள் சமுதாயத்தில் இருக்குது. அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க, என்ன சொல்ல விரும்புகிறீங்க?
நீங்கள் சொன்ன பல கருத்துக்கள் நானும் கேள்விப்பட்டிருக்கேன் சஞ்சய். ஆனால் HIV வந்து நாலு வழிகள் மட்டும்தான் பரவும். ஒன்று வந்து சுத்திகரிக்கப்படாத ஊசி, ரெண்டாவது பரிசோதிக்கப்படாத ரத்தம், மூணாவது HIV உள்ள தாய்கிட்டேருந்து குழந்தைக்கு போகும், நாலாவது பாதுகாப்பற்ற உடலுறவு மூலமாக பரவும். இந்த நாலு வழி தவிர நீங்கள் சொன்ன மாதிரி HIV உள்ள நபரை நம்ம தொடர்னாலேயோ, அவங்களோட சாப்பாடு பகிர்ந்து சாப்பிட்றனாலையோ, இல்லை டாய்லெட் யூஸ் பண்ணுறனாலையோ, அவங்க அவங்களோட ட்ரெஸ்ஸை நம்ம யூஸ் பண்ணுறனாலையோ, இல்லை எல்லோரும் சொல்கிற மாதிரி கொசு கடிக்கிற மூலமாக பரவுன்னு சொல்கிறாங்க, அந்த மூலியமாக கண்டிப்பாக பரவாது. இந்த நாலு வழி மட்டும்தான் பரவக்கூடிய வழி.
இந்த தகவல்களை சொன்னதுக்காக நன்றி முருகவேல். உங்களுக்கு இந்த தகவல்கள் எப்படி தெரிந்தது?
மந்த்லி ஜிஹெச்சில் ஏஆர்டி சென்டரில் மாத்திரை வாங்க போவேன். அங்கே சப்போர்ட் குரூப் மீட்டிங் நடத்துவாங்க. அங்கே HIV குறித்தான தகவல் வந்து தெரிஞ்சுக்கிட்டேன். அது போக வாட்ஸ்அப் கிரைஸ்ட் மையத்துக்கு சின்ன வயசுலேருந்து போயிட்டுருக்கேன். அங்கே வந்து HIV குறித்ததான முழுமையான ஒரு தகவல் வந்து தெரிஞ்சுக்கிட்டேன். அது போக என்னுடைய கேள்விகளையும் கேட்டு தெளிவுபடுத்திக்கிட்டேன்.
நன்றி முருகவேல். இப்போது நிறைய பேர் இருக்கிற சந்தேகம், கேள்வி, அதை பற்றி தான் உங்கள்கிட்ட நான் கேட்க போகிறேன். ஸோ HIV உள்ள நபர் திருமணம் செய்து கொள்ளலாமா?
கண்டிப்பாக சஞ்சய், கல்யாணம் பண்ணிக்கலாம். HIV உள்ள நபர் HIV உள்ள நபரையே கல்யாணம் பண்ணிக்கிற மூலமாக HIV பரவதை தடுக்கலாம்.
இந்த கேள்விக்கு பதில் கொடுத்ததுக்கு நன்றி முருகவேல். உங்களுக்கு ஏதாவது லவ் ப்ரொபோசல் வந்திருக்கா? மேரேஜ் பண்ணுற ஐடியா இருக்கா?
லவ் ப்ரொபோசல் தான் எனக்கு வந்ததில்லை சஞ்சய். மேரேஜ் மட்டும் ஒரு ரெண்டு வருஷத்துக்கு அப்புறம் பண்ணிக்கலான்னு இருக்கிறேன். ஏன்னா ஒரு நல்ல ஜாப் போயிட்டு ஃபினான்ஷியலாக கொஞ்சம் செட்டில் ஆன பிறகு பண்ணலாம் பண்ணலான்ட்டு ஒரு ஐடியாவில் இருக்கிறேன்.
உங்கள் கனவுகள் நிறைவேற நாங்கள் வாழ்த்துகிறோம். இன்றைய இளைஞர்கள் HIV பரவாமல் தடுப்பதற்கு என்ன செய்யணும்?
என்ன செய்யணும் அப்படின்னா, HIV குறித்ததான சரியான தெளிவான முழுமையான புரிதல் இருக்கணும். அதுக்கு வந்து ஏபிசிங்கிற ஐடியா இருக்குது. ஏன்னா ஆப்ஸ்டினன்ஸ். ஆப்ஸ்டினன்ஸ் அப்படின்னா பாலியல் உறவை முற்றிலும் தவிர்த்தல். பி வந்து பி ஃபேத்ஃபுல். பி ஃபேத்ஃபுல் அப்படின்னா திருமணமானவர்கள் ஒருவருக்கு ஒருவர் உண்மையாக இருக்கணும். சி வந்து யூஸ் காண்டம்ஸ். காண்டம் யூஸ் பண்ணுறனால பாலியல் உறவில் ஈடுபடும் பொழுது பால்வினை நோய், HIV, தேவையில்லாத ப்ரெக்னன்சி இதெல்லாம் தடுக்கும்.
முக்கியமான தகவல்கள் ஷேர் பண்ணியிருக்கீங்க. நன்றி முருகவேல். உங்கள் லைஃப்பில் சவாலான காலகட்டங்கள்னால் எதை சொல்லுவீங்க?
என்னோடய வாழ்க்கையில் நடந்த சவால்கள் என்னென்னா, எனக்கு ஒரு பதினஞ்சு வயசு இருக்கும்போது உடம்பு சரியில்லை. என்ன காரணம் அப்படின்னா, சரியாக மாத்திரை சாப்பிடல, சத்தான உணவுகளும் சரியாக எடுத்துக்கல கரெக்டான டைமுக்கு. அதில் ஃபுல்லாக வெயிட் லாஸ் ஆகிடுச்சு. எந்த அளவுக்கு அப்படின்னா, பதினஞ்சு வயசு இருக்க இருக்கிற ஒரு பையனோட வெயிட் வந்து தோராயமாக ஒரு நாற்பத்தஞ்சி ஐம்பது கிலோ இருக்கும். ஆனால் எனக்கு வந்து பதிமூணு வெயிட் கிலோ தான் இருந்துச்சு. அந்தளவுக்கு ஃபுல் சிவியர் உடம்பு சரியாமல் போயிடுச்சு. பெட் ரெஸ்ட் எடுக்கிற அளவுக்கு சுயநினைவு இல்லாமல் இருந்தேன். அந்த டைமில் வந்து ரொம்ப ஒரு கஷ்டமான சூழ்நிலை தான். அப்போ வந்து எனக்கு ஒரு டாக்டரோட அட்வைஸும் கிடச்சிது. அந்த டைமில் எப்படிலாம் இருந்தால் நம்மள ஆரோக்கியமாக இருக்கலாம்னு சொல்லி அட்வைஸும் கிடச்சிது. அது போக ஒரு வெல்விஷர் மூலிமா என்னுடைய ஆரோக்கியத்து மேலே நான் அக்கறை செலுத்துறதுக்கும் அதுக்கான சோர்ஸ் கிடைக்கிறதுக்கும் சப்போர்ட் கிடச்சிது. நானும் அதை பயன்படுத்திட்டு கரெக்டான டைமுக்கு சாப்பிட்டு மாத்திரையும் கரெக்டாக டைமுக்கு போட்டதுனால முன்னாடி ஆரோக்கியமாக இருக்கேன். அதில் அந்த சூழ்நிலையிலேருந்து மீண்டு வந்தது ஒரு பெரிய சவாலாக இருந்துச்சு. இன்னொன்று என்னென்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து டென்த்தில் ட்ராப் அவுட்டு, ஃபெயில் ஆகிட்டேன். அந்த டைமில் வந்து நான் ரொம்ப டென்த் டைமில் ரொம்ப ஷார்ட்டாகவும் ரொம்ப ஒல்லியாகவும் தான் இருப்பேன். அந்த அந்த அது ஒரு காரணத்தினாலேயே நான் டென்த்து ஃபெயில் ஆனோடனே படிப்பு இருந்தாவாசி பையன் முன்னேறிக்குவான்னு நினச்சாங்க. ஆனால் பையன் இப்படி இருக்கிறான் அப்படின்ட்டு நிறையா காதுபட நிறையா மன கஷ்டத்தை ஏற்படுத்துகிற மாதிரி நிறையா வார்த்தைகள்லாம் கேட்டேன் நான். அதில் எனக்கும் அந்த சூழ்நிலையில் எனக்கும் வந்து ரொம்ப ஒரு நம்பிக்கை இழந்த மாதிரி இருந்துச்சு, தன்னம்பிக்கையே போன மாதிரி இருந்துச்சு. அந்த சூழ்நிலையிலேருந்து மீண்டு வரத்துக்கு ரொம்ப சவாலாக தான் இருந்தது. அந்த டைம்லேயும் எனக்கு ஒரு சப்போர்ட் கிடச்சிது. டுட்டோரியலில் சேர்ந்து படிக்கிறதுக்கு, நான் டென்த்து பாஸ் பண்ணுறதுக்கு ஒரு சப்போர்ட் கிடச்சிது.
பாஸ் பண்ணி வந்துட்டேன். இருந்தாலும் அந்த சூழ்நிலை, அந்த சுச்சுவேஷன்லேருந்து நான் மீண்டு வந்தது பெரிய சவாலாக இருந்துச்சு எனக்கு.
எங்களுக்காக உங்களுடைய லைஃப்பில் நடந்த சவாலான விஷயங்களை ஷேர் பண்ணதுக்காக ரொம்ப ரொம்ப நன்றி முருகவேல். அதே போல் நீங்கள் சாதித்த விஷயங்களையும் ஷேர் பண்ண முடியுமா?
என்னோடய லைஃப்பில் நடந்த பெரிய அச்சீவ்மெண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி உடம்பு சிவியராக இருந்ததுன்னு சொன்னேன்ல, அதிலேருந்து மீண்டு இது வரைக்குமே எனக்கு அந்த ஒரு க ஒரு கடுமையான சுச்சுவேஷனுக்கு போகாமல் இது வரைக்கும் ஆரோக்கியமாக இருந்து இருக்கிறதே ஒரு பெரிய அச்சீவ்மெண்ட் தான். அதுக்கப்புறம் ஒரு பெரிய சாதனை அப்படின்னா டென்த்து ட்ராப் அவுட் ஆகி அதிலேருந்து மீண்டு வந்து அதுக்கப்புறம் யூஜி லெவல்த்து டுவெல்த்து படித்து யூஜியில் பிபிஏ ஜாயின் பண்ணி, அதுக்கப்புறம் பிஜி போஸ்ட் கிராஜுவேஷனில் எம்ஏ ஜேர்னலிசம் முடித்து வந்தது. அதாவது எங்கள் லைஃப், என்னுடைய ஃபேமிலியில் நான் தான் ஃபஸ்ட்டு கிராஜுவேஷன். அந்த அளவுக்கு வந்ததே ஒரு பெரிய அச்சீவ்மெண்ட் தான் என்னோடய லைஃப்பில்.
முருகவேல், உங்களுடைய சாதனைகளை கேட்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஸோ நீங்கள் எங்களுக்காக டைம் எடுத்து உங்கள் லைஃப்பை ஷேர் பண்ணதுக்காகவும் HIV குறித்தான தகவல்கள் சொன்னதுக்காகவும் நன் ரொம்ப நன்றி முருகவேல். ஆரோக்கியமான சந்தோஷமான எதிர்காலம் அமைய எங்கள் சேனல் சார்பாக உங்களை வாழ்த்துக்கிறோம்.
Thank you Sanjay.
Guys, இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கணும்னு நம்புகிறேன். மேலும் ஏதாவது கேள்விகள் இருந்தால் கமெண்ட்ஸில் போடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இன்னும் தகவல்கள் தெரிய HIV AIDS நம்பிக்கையும் நலவாழ்வும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Thank you.